எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்றால் அது மதீனா நகரில் ஏற்பட வேண்டும் என்று அவர் ஆசை கொள்ளட்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கு நீங்கள் வஃபாத்தானால் நான் அவருக்கு ஷஃபாத் செய்யக்கூடியவனாக இருப்பேன் என்றார். நான் அவருக்கு நாளை மறுமையில் பரிந்துரை செய்வேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக மதீனா நகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களுடைய ஷஃபாத்தை பெரும் பெரும் பாக்கியத்தையும் பெற்றுத் தருகிறது. நாம் செய்யக்கூடிய அமல்கள், இந்த அமலை கொண்டு சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியுமா? நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள், இதை கொண்டு சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை வேண்டும். ஷஃபாஅத்தை உதுமா என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய பரிந்துரையை கொண்டுதான் இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்முடைய குடும்பத்தவர்களும் நம்முடைய ஊரை சார்ந்த அத்துணை நபர்களும் சொர்க்கத்திற்கு செல்ல இருக்கிறோம். நாம் செய்கிற அமல்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு போதாது, நாம் கொடுக்கிற தர்மங்கள் எல்லாம் போதாது. உலகத்தில் மிகச்சிறந்த மனிதராய் வாழ்ந்த நம்முடைய இதயங்கள் எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிற கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் வேண்டும்.